Hi friends, welcome to Tamil's vlog. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தினம் ஒரு திருக்குறள்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவு அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறள் எடுத்திருக்கிறேனுங்க. அந்த திருக்குறளை கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து விவசாயத்தின் மேலே ஒரு மரியாதை ஏற்படுமுங்க. என்ன குறள்னு பார்க்கலாமாங்க? சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படிங்கிற திருக்குறள் தானுங்க. இதில் என்ன திருவள்ளுவர் சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உழவு தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு நம்ம போகிறோம். அப்படி போனாலும் கூட என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன தான் வேறு தொழில்கள் செய்தாலும் கடைசியில் இறுதியில் வந்து நம்ம நிற்பது ஏற்கலப்பைக்கு பின்னாடி தான் நம்ம நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்படின்னா நீங்கள் வந்து என்ன தான் பல தொழில்கள் செய்து பணம் ஈட்டினாலும் அதன் கடைசியில் இறுதியாக நம்ம எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னா, சோறு சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நம்ம நிற்கிறோங்க. மனிதன் அப்படி தான் நிற்கிறோம். நம்ம எல்லாருமே ஒருமித்த மனமாக இணையிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, மனிதாபிமானத்தோடு இணையிற இடம்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாங்க, அதாவது சோறு. ஏன்னா எல்லாத்துக்கும் இது சம. மனிதனாக பிறந்த அனைவரும் உணவு, ஏதாவது ஒரு உணவு உட்கொண்டோம்னா மட்டும்தான் நம்ம உயிர் வாழ முடியும் இல்லைங்களா? என்னதான் காற்று தண்ணி எல்லாமே இருந்தாலும் உணவும் நமக்கு மனுஷனுக்கு அத்தியாவசிய தேவையாயிருச்சு. இந்த உணவை வந்து நம்ம எவ்வளோ தான் வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு மண்ணுக்குள்ளேருந்து தான் ஒரு விவசாயி தான் அந்த நிலத்தை உழுது பண்படுத்தி நமக்கான உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியுங்க. இதை வந்து நம்ம எப்படி தான் நம்ம பண்ணாலும் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்க முடியாதுங்க. கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து லாக்டவுன்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து லாக்டவுன் போட்டிருந்தாங்க. அந்த லாக்டவுன் பீரியடில் கூட எல்லாருக்கும் வந்து ஒருமித்ததாக இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு இல்லைங்களா? நான் வந்து பொதுவான கருத்தை சொல்லிகிட்ருக்கிறேன். எத்தனையோ உணவில்லாத நபர்களுக்கு வந்து எவ்வளவோ பேர் வந்து உணவு தானங்க நம்ம தானமாக கொடுத்தோம். அன்றைக்கி வந்து நம்ம வேறு எதையும் நம்ம வச்சுருந்த வேறு எதை நம்ம உருவாக்கி வச்சதோ அல்லது உற்பத்தி பண்ணி வச்ச வேறு எதையுமே நம்மளால் வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட மனசையும் வயிற்றையும் நிரப்ப முடியல. ஒரு உயிரை ஒரு ஜீவனை வாழ வைக்க முடியல இல்லைங்களா? உணவு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்து அத்தனை உயிர்களை வாழ வச்சது அந்த கொரோனா பீரியடில். யோசிச்சு பாருங்களேன். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு விவசாயம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணுங்க. அவங்க வந்து நேரடியாக விவசாயத்தில் இறங்கி வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒரு பொருள் வீட்டுக்கு எப்படி உற்பத்தியாகி நம்ம தட்டுக்கு எப்படி சாப்பாடாக உணவாக வருது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேனுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி ஏர் கலப்பை அப்படிங்கிற விஷயமெல்லாம் என்ன, இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் டிராக்டர் தான் நம்ம குழந்தைகளுக்கே தெரியும். ஏர் கலப்பை அப்படிங்கிறதெல்லாம் அட்லீஸ்ட் இமேஜஸ்லேயாவது காட்டலாமுங்க.
இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைகளே பார்த்தீங்கன்னா அரிசி சாப்பாடு எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, அரிசி அம்மா அண்ணாச்சி கடையில் கொண்டு போய் 50 ரூபா கொடுத்தா அரிசி கொடுத்துட்டு வருமா, கொண்டு வந்து வச்சா குக்கரில் சாப்பாடு ஆயிருமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அவங்க பார்க்கும்போது அந்த உற்பத்தி அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னாடி இல்லை, வேறு எங்கேருந்தோ வாங்குகிறோம், பணத்தை கொடுக்குறோம், அரிசி வீட்டுக்கு வருது அப்படிங்கிற ஒரு நிலமை தான் இருக்குது. அதனால் என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன் நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க நேரடியாக விவசாயம் செய்கிறாங்க செய்யலைங்கிறது ரெண்டாவது விஷயங்க. ஆனால் ஒரு பொருள் உற்பத்தி அப்படிங்கிறது எப்படி உருவாகி வருது அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கணுங்க. அதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேனுங்க. இதில் வந்து நான் சோறுன்னு சொல்லியிருப்பேனுங்க. தமிழில் வந்து சாப்பாடு அப்படிங்கிறது வந்து சரியான தமிழ் சொல் கிடையாதுங்க. சோறு அப்படிங்கிறது தான் சரியான தமிழ் சொல்லுங்க.
பாருங்கள், நம்ம வயல் பாருங்கள். அன்றைக்கி நான் முன்னாடி போட்ட வீடியோக்குள்ளே வந்து வயல் ஓட்டியிருந்ததெல்லாம் எடுத்து போட்டிருந்தேனுங்க. எப்படி பண்படுத்தியிருக்காங்க, எப்படி சேரெல்லாம் கலக்கியிருக்காங்க அப்படின்னு எடுத்து போட்டிருந்தேனுங்க. இப்போ வந்து நெல் விதைச்சாச்சு. விதைச்சது என்னால் கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியலைங்க. பாருங்கள், இதுதான் நெல்லினுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜுங்க. தண்ணி நிற்கிது பாருங்கள். லைட்டாக முளை வந்திருக்குதுங்க, அதாவது முளைப்பு வந்திருக்குதுங்க. இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜுங்க. நல்லா பசுமையாக தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா பச்சையாக தெரியுதுங்க, முளைச்சிருக்குது ஃபுல்லாகவே. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன் இந்த கிளிப்பிங்ஸை. அதே மாதிரி ரொம்ப க்ளோஸ்லேயும் போட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு குச்சியாக சன்னமாக இருக்குது பாருங்கள், ஈக்குமரத்து குச்சி மாதிரி. இதுதான் வந்து 10 கிளையாக வந்து கிளச்சி பெருசு பெருசாகும்போது வந்து நம்மளுக்கு கதிராக வருதுங்க. பாருங்கள், தண்ணி வயலுக்குள்ளே தண்ணி நிற்கிது பாருங்கள். பக்கத்தில் அந்த தென்னை மரம்லாம் தெரியுது பாருங்களேன். தண்ணிக்குள்ளே எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்க இந்த கிளிப்பிங்ஸு. பாருங்கள், இந்த நெல் பயிர் எப்படி காற்றுக்கு அசையுது பாருங்களேன், அழகாக அப்படியே பச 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 பசன்னு அழகாக அசையுதுங்க. பாருங்கள், ரோஜா செடிங்க. இன்றைக்கும் ரோஸ் நிறைய பூத்துருந்துச்சுங்க. எனக்கு எப்போவுமே செடியில் பூவை வச்சு அழகு பார்க்கத்தான் பிடிக்குமுங்க. எல்லோரும் பறித்து பறித்து இது பண்ணிடுவாங்க, சாமிக்கு வைப்பாங்க, அவங்க வச்சுக்குவாங்க. எனக்கு என்னமோ செடியில் வந்து பூ நிறையா இருந்தால் தான் ரொம்ப மனசு நிறைவாக இருக்குமுங்க பார்க்குறதுக்கு. யாராவது பூ பறிக்கணுன்னா கூட என்கிட்ட கேட்டுட்டு பறிங்கன்னு தான் சொல்லுவேனுங்க. ஏன்னா அந்தளவுக்கு அந்த செடியில் வச்சு அந்த பூவை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு ஆசைங்க. அழகாக இருக்குது இல்லைங்க. இது என்ன பூன்னு தெரியுதுங்களா? இதுதான் வந்து இதுக்கு வந்து தமிழ் சொல். இதில் என்ன தமிழ் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்குவளை மலருங்க. நம்ம வந்து சங்குப்பூன்னு சொல்லுவோம். நல்லா கத்திரிப்பூ கலரில் அழகாக இருக்குமுங்க. அந்த பூ வந்து இந்த வயலோரத்தில் நிறையா செடி வந்திருக்குங்க. அந்த பூ வந்து பறித்து சனீஸ்வர பகவானுக்கு மாலையை கட்டி போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தா எல்லா சாமிக்குமே வந்து அந்த பூ மாலை கட்டி போடுறாங்க. பாருங்கள், இதுதான் அந்த செடிங்க. இதான் அந்த கருங்குவளை மலருடைய செடிங்க. எப்படி பச்சை பசேன்னு இருக்குது பாருங்களேன். பாருங்கள், இது வந்து காக்கட்டான் பூவுங்க. ஆனால் முன்னாடி வந்த பூவெல்லாம் வந்து வாசம் இல்லாமல் இருக்குங்க காக்கட்டான் பூவு. இந்த பூ வந்து நல்லா வாசமாக இருக்குதுங்க. அழகாக இருக்குது பாருங்களேன். இது வந்து காக்கட்டான் பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து செம்பருத்தி பூங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி பூவுங்க. டெய்லி 2 பூ பறித்து ஒரு டீ போடும்போது உள்ளே போட்டு அப்படியே வடித்து குடிச்சிக்கலாமுங்க. ரொம்ப நல்லது.
என்ன செடின்னு கண்டுபிடிச்சிங்களா? பார்த்து சொல்லுங்கள். ஆமாங்க, இது வந்து கிராவியோலா, அதாவது முள் சீத்தாப்பழமுங்க. இந்த முள் சீத்தாப்பழம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம தோட்டத்தில் வச்சு இப்போ தான் வந்திருக்குதுங்க. போன வருஷம்லாம் ஒரு 4-5 காய் தான் வந்ததுங்க. இந்த தடவை ஒரு 10 காய்க்கு மேலே பிடிச்சிருக்குதுங்க. பாருங்கள் எப்படி காட்டுறேன் பாருங்கள். அந்த காய் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். தெரியுதுங்களா? காய் இலக்குள்ளே இருக்குது பாருங்கள். நல்லா பார்த்தா தான் தெரியும். பாரு, இது வந்து மரத்துலேயே ஒட்டி இருக்குதுங்க. அதனால் காட்டலாம் அழகாக இருந்துச்சுங்க. சரி பாருங்கள், இருக்குது பாருங்கள். இதில் 3 காய் இருக்குதுங்க இந்த இடத்துல. இந்த தடவை ஒரு 10 காய்க்கு மேலே இருக்குதுங்க. நம்ம நார்மல் சீத்தாப்பழம் வந்து இனிப்பாக இருக்குமுங்க. இந்த முள் சீத்தாப்பழம் வந்து சுவை எப்படி இருக்குன்னா, ஒரு புளிப்பு மாம்பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் இல்லைங்களா? நம்ம புளிப்பு மாம்பழம் சாப்பிட்டோன்னா உப்பெல்லாம் தொட்டு சாப்பிடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்குமுங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாமுங்க, எல்லாத்துக்குமே நல்லது. குறிப்பாக வந்து இது கேன்சர் பேஷண்ட்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த கேன்சர் செல்லே வந்து அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளையுமே வந்து 4 இலைங்க போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அது 1 டம்ளர் வர வரைக்கும் வச்சு கஷாயம் மாதிரி போட்டு குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங். நான் நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, see you.